ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள் வந்து பைபிள்ல இருந்து நான் குறிப்பிட்ட பெண்களை வச்சு அப்படியே சொ- கதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிருக்கேன். கர்த்தர் தாமே இந்த ச ஒவ்வொரு கதைகளையும் ஆசீர்வதிக்கணும். தொடர்ந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. இந்த நாள் யாரோட கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொற்காள், தபித்தாள் என்ற தொற்காள் அவளுடைய கதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்திலிருந்து நாற்பத்தி மூணாம் வசனம் வரைக்கும் இருக்கு. நீங்க படிச்சு பாருங்க, சரியா? படிச்சு பாருங்க. அதுல இருந்து நான் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் சீஷி. புதிய ஏற்பாட்டுல முதல் சீஷின்னு அழைக்கப்படுறது யாரு அப்படின்னு பார்த்தா இந்த தபித்தாள், தொற்காள் என்ற தபித்தாள். தொற்காள் அப்படின்னா இது வந்து கிரேக்க மொழி. கிரேக்க மொழியில தொற்காள் அப்படி சொல்லுவாங்க. எபிரேய மொழியில அவளை வந்து தபித்தாள் அப்படி சொல்லுவாங்க. நம்ம ஊர்லயே நிறைய பேர் தபித்தாள் அப்படின்னு பெயர் வச்சு இருப்பாங்க, அப்படிதானே? எங்க ஊர்ல கூட தபித்தாக்கா இருக்காங்க. அதே மாதிரி நிறைய ஊர்ல தபித்தாள் அப்படின்னு சொல்லி பேர்ல இருப்பாங்க. அதே மாதிரி அவளோட அவளுடைய காரியங்கள் பார்த்தீங்கன்னா நற்கிரியைகள் நிறைய செய்வா. அவ வந்து விதவைகள், ஏழைகள் எல்லாரையும் அவ வந்து அவளுடைய தொழில் என்ன அப்படின்னா துணி தைக்கிறது, துணி தைக்கிறது, அந்த சொட்டர் தைக்கிறது, அப்படி நிறையா துணி எல்லாம் தச்சு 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 ஏழை மக்களுக்கு கொடுப்பா. அங்கே ஊரில் உள்ள மக்களுக்கு எல்லாத்துக்கும் அவ வந்து அந்த துணிகளை கொடுப்பா. அது இல்லாமல் காசு வாங்க மாட்டா. அதே மாதிரி விதவைகளை ரொம்ப நேசிப்பா. கணவனார் கைவிடப்பட்ட விதவைகள் அப்படிலாம் இருப்பாங்கள, அவங்கள எல்லாத்தையும் ரொம்ப நேசிப்பா. பைபிளில் வேற அவளுடைய குடும்பங்கள் பற்றி எதுவுமே அதில் சொல்லலை, சரியா? அவளுடைய நற்கரியை நற்கிரியைகள் அப்படின்னு பார்த்தா, நல்ல குணங்கள் அப்படின்னு பார்த்தா இதுதான் அவளுடைய நற்குணங்கள். அதே மாதிரி அவள் பெரிய பணக்காரியும் இல்லை, கஷ்டப்பட்ட மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் இருந்தாலும் மற்றவர்களுக்கு நற்குணங்கள் செய்கிறதுல வந்து அவளை அடிச்சுக்க முடியாது. நல்ல ஒரு குணம் படைத்தவள் அவள். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவள் வந்து இறந்து போயிடுறான். அவள் வந்து பேதுருவால மறுபடியும் உயிர் பெற்று வருகிறாள். அந்த பற்றி தான் நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அவளுக்கு இன்னொரு பேர் இருக்கு. அவளுக்கு என்ன பேருன்னா பெண்மான். தபித்தாள் என்ன என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்மான் என்று அழைக்கப்படுகிறது. அவள் வந்து எப்படி அவள் வந்து ஆண்டவரை ஏற்றுக்கிட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிலிப்பு சுவிசேஷகன் பிலிப்புவால அவள் வந்து ஆண்டவரை ஏற்றுக்கிட்டா. ஏற்றுக்கிட்டு யோப்பா பட்டணத்தில் வந்து யோப்பாங்கிற துறைமுக பட்டணத்துல வந்து அவ வந்து வாழ்ந்து வந்தா. அங்கதான் இந்த மாதிரி காரியங்கள் நற்கிரியைகள் எல்லாம் செய்து வந்தா. நம்மளுடைய வா வேதாகமத்துல ஒரு வசனம் இருக்கு, நன்மை செய்ய திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் நீங்க படிச்சு பார்த்திருப்பீங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் அப்படிதானே. நம்மளுக்கு நன்மை செய்ய நம்மளுக்கு திராணி இருக்கும், நம்மளுக்கு கொஞ்சம் நம்மக்கிட்ட இருக்கு அப்படின்னா நம்ம கொடுக்கறதுக்கு வந்து அதை வந்து நம்ம ஒருத்தங்க கஷ்டம் அப்படின்னு சொல்லும் போது வந்து அப்போ கஷ்டம் இருக்காங்க அப்படின்னா அதை வந்து நம்ம கொடுக்கறதுக்கு வந்து யோசிக்க கூடாது. நம்மளே கஷ்டத்துல இருக்கும்போது கொடுக்க கூடாது. ஆனா நம்மகிட்ட இருக்கு அப்படின்னா நம்ம கொடுக்கணும், சரியா? அது வந்து அவளுடைய அவளுடைய காரியங்கள்ல அது நிறையவே இருக்குது. அதே மாதிரி பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல பாத்தீங்கன்னா, அவனவன் தனக்கானவைகளே இல்லை பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக அப்படின்னுங்கிற வசனம் இருக்கு. அதனால நம்ம குடும்பம், நம்ம இது நம்ம இது இப்ப எல்லாருமே அப்படிதான் வாழ்ந்துட்டு வர்றோம், அப்படிதான் வாழ்க்கைன்னு ஆயிடுச்சு. நம்ம இதை மட்டும் தான் யோசிக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடாது, பிறருக்கானவைகளையும் நம்ம யோசிக்கணும். என்னுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இந்த மாடு தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ நாள் ரொம்ப வருத்தப்பட்டேன். அந்த அண்ணா வந்து டெய்லி பால் கொண்டு வரும்போது மாடு தொலைஞ்சு போச்சுன்னு அந்த அண்ணன் ஃபேஸ் அப்படியே ரொம்ப கஷ்டத்துல இருக்கும். நான் வந்து டெய்லி ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணுவேன். நாங்கள் குடும்ப ஜெபத்துல ஜெபம் பண்ணுவோம். அதே மாதிரி ஜெபினை கூட்டிகிட்டு ஸ்கூலுக்கு போகும்போது ஜெபின் டூ வீலரில் வரும்போதே ஜெபிட்டே வருவான், ஏசப்பா மாடு கிடச்சிடணும், ஏசப்பா மாடு கிடச்சிடணும் ஏசப்பா அப்படின்னு. ஆனால் அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அவங்க குடும்பமே டோட்டலாக இனிமேல் கிடைக்காது அப்படிங்கிற தீர்மானத்துக்கு வந்துட்டாங்க. ஆனால் நான் வந்து வைராக்கியமாக இருந்தேன், ஏசப்பா அந்த அண்ணனை ஒரு சாட்சியாக நிறுத்தணும், எப்படியாவது கிடச்சிடணும் எப்படியாவது கிடச்சிடணும் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் ஜெபம். அதே போல் அது அந்த மாடு கிடைக்கிறதுக்கு ஏசப்பா கிருபை செஞ்சாங்க. நான் வந்து அவ அவரோட மாடு தானே, நம்மளுக்கு என்ன ஆச்சா, அது கிடைச்சா கிடைக்கி கிடைக்காட்டி போகுது அப்படின்னு இருந்திருக்கலாம். ஆனால் பிறருக்கானவைகளை நோக்குவானாகன்னு இருக்கு பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் நான் வந்து பிறருக்கு யாராவது ஒரு கவலைனா கூட என் கவலையா நான் ஏற்றுக்குவேங்க அப்படின்னு நிறைய விஷயத்துல மாற்றம் கூட செஞ்சுருக்கேன். ஆனால் அது வந்து ரொம்பவே கவலைப்படுவேன், ஐயோ யாராவது ரொம்ப கஷ்டத்துல இருந்தாங்கன்னா நம்மளால முடிஞ்சதை ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு அது தோணும். அதே மாதிரி இவளுக்கும் அது வந்து அவளுக்கு வந்து கஷ்டப்படுறவங்கள பார்த்தா அவள் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா. அதே மாதிரி தையல் தைக்கும் தொழிலில் வந்து அவளை அடிச்சுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு டேலண்டான பெண், ரொம்ப அழகாக தையல் தைப்பாள். அதே மாதிரி விதவைகளை நேசித்து அவங்களுக்கும் நல்ல உதவிகள் பண்ற பெண்மணியாக திகழ்ந்தா, நற்குணசாலியாகவும் திகழ்ந்தா. அப்போ வந்து இந்த திடீர்னு வந்து அவளுடைய மரணம் வந்துடுச்சு. திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு காய்ச்சல் வந்துட்டு, காய்ச்சல் வந்து மரணம் வந்துட்டு, மரணம் வந்த உடனே எல்லாரும் கடந்து அழுகுறாங்க, ஐயோ நம்மளுக்கு எவ்வளோ உதவி பண்ணாலே அவளு இறந்து போயிட்டாலே நம்ம என்ன பண்றது இப்போ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுட்டு கிடக்காங்க. அப்போ பார்த்து யோப்பா பட்டணத்துக்கு யாரு, நம்ம பேதுரு ஐயா வர, பேதுருகிட்ட போயிட்டு சொல்றாங்க. சொல்லிட்டு ஐயா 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 இப்படி இறந்து போயிட்டா, நீங்கள் வந்து உங்களால் முடியும், நீங்கள் வந்து ஏதாவது பண்ணி அவளுக்கு ஜெபம் பண்ணுங்க, வந்து நீங்கள் வாங்க வாங்கன்னு கூட்டிகிட்டு வந்து பேதுருவை வந்து ஜெபம் பண்ண வைக்கிறார். அப்போ பேதுருவோட ஆண்டவர் பேசி பேதுரு சொல்கிறாரு, தபித்தாலே எழுந்துரு அப்படின்னு சொல்லி கையை பிடிக்காரு. உடனே அவ எழும்பி வரா. ஆண்டவர் செய்த பெரிய அற்புதம். இது நிமித்தமா அந்த யோப்பா பட்டணத்துல எல்லாரும் வந்து மனம் திரும்புறாங்க. நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம வந்து சாவு வந்து கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம், அப்படிதான் நம்ம இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து நிறைய மரணங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு பார்த்தது நாளைக்கு இல்லாம போறாங்க. நம்ம வந்து நற்கிரியைகள் செய்தவர்களாக இருப்போமா? நம்ம ஒரு நாள் மரித்தா கூட இவளா அப்ப நான் நானே ஒரு வாட்டி இறந்துட்டேன் அப்படின்னு சொன்னா என்ன யாராவது சொல்லணும், ஸ்வீட்டியா ஐயோ இவ கதை சொன்னா நல்லா செஞ்சா அப்படின்னு சொல்லி சொல்லணும். அடைச்சி இவளை அச்சாத்த செத்து தொலைட்டு நீ எதுக்கு உயிரோட இருந்து அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுக்குன்னு நம்ம பெருமையாகவும் நம்ம நம்ம காமிச்சிக்க கூடாது. நம்ம வந்து மற்றவங்களுக்கு நற்கிரியைகள் செய்யும் போது அதை வந்து தேவன் மகிமைப்படுத்துகிறார். அவளுக்கு வந்து அந்த அந்த நற்கிரியை செய்ததுனால அவளுக்கு வந்து என்ன செஞ்சாங்க, ஏசப்பா உயிர் பிச்சை கொடுத்தாங்க. அப்படித்தானே? அவங்க உயிரோடு வந்த அதே போல நம்மளும் பிறருக்கு உதவி செய்யணும், பிறர் கஷ்டத்துல நம்மளும் பங்கேற்கணும், பங்கெடுத்துக்கிடணும். அதே மாதிரி யாருக்காவது ஏதாவது ஒன்று நம்மளால முடிஞ்ச அளவு உதவி பண்ணணுங்க. அட்லீஸ்ட் ஒரு ஜெபமாவது பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிடுறோங்க்கா, நாங்கள் உங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிடுறோம்னா நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படி சொல்லி சொல்லி பாருங்களேன். அதனுடைய ஆசீர்வாதம் பெரிதா இருக்கும். Okay, bye.